கேரளாவில் தன்னுடைய சொந்த மனைவியை பார்த்து நீ ஏன் பார்க்கறதுக்கு இப்படி இருக்க, அழகாவே இல்லை, ஒரு மாதிரி உடல் மெலிஞ்சு போய் ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர புள்ளி அண்ட் பாடி ஷேமிங் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்கள பயங்கரமாக மென்டலி லோ ஆக்கி அவங்க சூசைட் பண்ணுற வரைக்கும் வச்சுக்கிட்டாரு. அவங்க சூசைட் பண்ணதையுமே அந்த பொண்ணுடைய அம்மா அப்பா கிட்டேருந்து மறைக்கவும் செஞ்சிருக்காரு அந்த பொண்ணுடைய ஹஸ்பண்ட். இந்த கேஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி பரபரப்பாக பேசப்படுது. இந்த கேஸ் பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேரளா மாநிலம் மலப்புரம் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் மஞ்சரி அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கக்கூடியது தான் வந்து பிரவீன்குமார். இவர் வந்துட்டு அந்த மஞ்சரி மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு செவிலியராக வேலை பார்த்துட்டு வராரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே 2023 வந்து திருமணம் நடக்குது விஷ்ணுஜா அப்படின்ற ஒரு பெண்ணோட. இந்த விஷ்ணுஜாக்கு பார்த்தீங்கன்னா திருமணமான அந்த நாள்ல இருந்தே வாழ்க்கை வந்து ஒரு இடியா இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாளிலிருந்தே நீ வந்து வேலைக்கு போகணும், வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டான பிரவீன் சைட்லேருந்து பயங்கர ப்ரெஷர் இருந்திருக்கு. இதே அடுத்து விஷ்ணுஜா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணி அதை அட்டன் பண்ணியிருக்காங்க. பெருசாக எதுவும் கிளியர் பண்ணாத காரணத்தால் அவங்களுக்கு பணி, அதாவது ஜாப் அப்படின்றது பெருசாக எதுவும் கிடைக்கல. இதனால பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு காரணமாக வச்சு பிரவீன் பார்த்தீங்கன்னா விஷ்ணுஜாவை வந்துட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, புள்ளி பண்ண ஆரம்பிச்சாரு. இது மட்டும் இல்லாம நீ ஏன் பார்க்கறதுக்கு இப்படி இருக்க, நீ அழகாவே இல்லை, நீ ஒல்லியா இருக்க, ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாடி ஷேமும் பண்ணியிருக்காரு. இதனாலேயே விஷ்ணுஜா பயங்கர ஒரு மென்டல் ப்ரெஷர்ல தான் இருந்திருக்காங்க. திருமணமாகி 1.5 ஆண்டுகள் ஆகியிருக்க நிலையில வரதட்சணை பிரச்சனை கூட இருக்கு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பிரவீன் வந்துட்டு வரதட்சணை வந்து இன்னும் உங்க வீட்டுல இருந்து போடல, எப்போ கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ விஷ்ணுஜாக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் 3 பிரச்சனையாக இருக்குது. அவங்களுக்கு ப்ராப்பராக ஒரு வேலை கிடைக்கல, ப்ளஸ் சொந்த கணவனே வந்து அவங்கள பாடி ஷேப் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரதட்சணை பிரச்சனை, இது மூன்றையும் வந்துட்டு அவங்களால ரெசிஸ்ட் பண்ணிக்க முடியாமல் அவங்க வந்துட்டு ஜனவரி 30ஆம் தேதி வந்துட்டு தற்கொலை பண்ணுறாங்க. ஸோ விஷ்ணுஜா தற்கொலை பண்ணி இறந்து போன விஷயமே பார்த்தீங்கன்னா பிரவீன் வந்து விஷ்ணுஜாவுடைய பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க. இதையடுத்து ரிலேட்டிவ்ஸ் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுஜா இறந்துட்டாங்க, தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி விஷ்ணுஜாவுடைய தந்தை மற்றும் தாய்க்கு தெரிய வரும் பொழுது அவங்க அங்கே வந்து பார்த்து அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு அவங்களுடைய மகளுடைய மரணத்தில். இதனால விஷ்ணுஜாவுடைய பேரண்ட்ஸ் என்ன அப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சேரி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இதை அடுத்து போலீசார் வந்து ஒரு தீவிர விசாரணையில் இறங்குறாங்க. அப்படி ஃபர்ஸ்ட் அவங்க சஸ்பெக்ட் லிஸ்ட்ல வந்துட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுஜாவுடைய ஹஸ்பண்டான பிரவீன் தான். ஸோ பிரவீனை விசாரிக்கும் போது என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுஜா வந்து பயங்கரமாக மென்டலி டார்ச்சர் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. வரதட்சணைக்காகவும் பயங்கரமாக வந்து பாடி ஷேம் பண்ணியிருக்காரு. மேலும் வேலை இல்லாமல் சும்மா இருக்காங்க அப்படின்ட்டு இகழ்ந்ததுக்காக இது ப்ரெஷர்லாம் தாங்க முடியாம தான் வந்துட்டு விஷ்ணுஜா தற்கொலை பண்ணிக்கினாங்க அப்படின்ற மாதிரி அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. இதை அடுத்து போலீசார் வந்து பிரவீனை கைது பண்ணிட்டு